ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் தனாவும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க வந்து மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியம்மா அந்த தரகரை நான் வந்து போக வச்சுட்டேன், ஆனால் அந்த பத்மா சும்மா விடக்கூடாது, நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படிங்கும்போது அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கும்போது, எப்படிம்மா அமைதியாக இருக்க முடியும், என் மருமக நீங்கள் இருக்கிற, ஆனால் அவள் என்னென்னா அந்த சாருவை சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுமும் பண்ணிட்டு இருக்கான்னு நீ சொன்னதுமே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, அவளை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி திட்டம் போட்டு வச்சிருக்காங்களா, இதனால தான் கல்யாணத்தை அவசர அவசரமாக பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் செஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் சீனு வேற துணை மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் சீனுவுக்கும் செஞ்சுட்டு இருக்காளா, எனக்கு அப்பமே டவுட் வந்துச்சுமா, ஆனால் இவ இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்பவுமே அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன், இதில் அந்த மகாலிங்க வர அவனை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, இங்கே பாருங்க மாமா, இப்பவுமே நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படிலாம் நான் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அத்தை இந்த மாதிரிக்கு செஞ்சிருவாங்க, அதனால நம்ம தான் வந்து வசமாக மாட்டிக்கிடுவோம், அதனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கவும், எப்படிம்மா நாம அமைதியாக இருக்க முடியும், நீ இப்படின்னு சொன்னதுமே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கும்போது, சரிதான் மாமா, நீங்கள் அவசரப்படாதீங்க, நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாருக்காக நான் பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளை தான் சாரு கழுத்தில் தாலி கட்டுவார், அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ போட்ட திட்டப்படி எல்லாம் பக்கவாக நடக்கும்லாமா, அந்த மாப்பிள்ளை தானே வந்து சாரு கழுத்தில் தாலி கட்டுவார் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாமா அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த பத்மா சும்மா இருக்க மாட்டால, அவள் உடனே தடுத்து நிறுத்த தான் பாப்பா, அப்படி ஒன்று நடந்தாய்க்கு அப்படிங்கும்போது, சரிதான் மாமா, அப்படி நடக்கும்போது அவங்க வாயாலேயே உண்மையை சொல்ல வருவாங்களா, அது என்ன நடக்குன்னு நம்மளும் பார்த்துடலாம் அப்படிங்கும்போது உடனே எங்கே பார்த்தோம்னா மணி வந்து அங்கே சீனி எங்கன்னு சொல்லி கேட்டு பார்த்துட்டு இருக்கவும் சீனு வந்து அப்போ அவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மணி வந்து சீனுவை கூப்பிடுறாங்க, என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எங்க பாருடா, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ வந்து அங்கே பக்கமே போகக்கூடாது, அதாவது கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போகக்கூடாது, இங்கே தான் நீ வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கணும் அப்படிங்கவும், ஏன்ப்பா என்னாச்சு, எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இங்கே பாரு சீனு, நான் சொன்னோம்னா ஒரு காரணம் இருக்கும், உங்க அம்மா கூப்பிடுவா, ஆனால் நீ போகக்கூடாது அப்படிங்கும்போது, சரிதான்ப்பா எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனு போகவும் அப்போ மணி சொல்லிட்டாங்க, ஏ பத்மா பாரு, உனக்கு நான் வச்சிருக்கிறேன் பாரு ஆப்பு, உங்கள் மூணுவருக்கும் சேர்த்து வச்சு நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா தரகரை தான் காட்டுறாங்க. தரகர் வந்து மாப்பிள்ளை ஃபோட்டோவை பார்த்ததுமே அவங்க பத்மா கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க, இது நான் அனுப்புன மாப்பிள்ளையே கிடையாது அப்படின்னு உண்மையை சொல்லவும் இது கேட்டதுமே பத்மா டீமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு சமந்தி, அதான் அந்த மாப்பிள்ளை வந்து உங்கள் அண்ணங்கிட்ட சொத்தெல்லாம் வந்து எழுதி கேட்கும் போது எல்லாமே வேண்டாம் வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்தியிருக்கான், இது எல்லாமே இந்த மாயாவோட திட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு பார்வதி சொல்லவும் அப்போ பத்மா சொல்கிறாங்க, இந்த மாயா இந்த அளவுக்கு போவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அவள் தான் புத்திசாலித்தனமாக எல்லாமே ஈடுபடுவான்னு தெரியும்ல அப்படிங்கும்போது தெரியும், ஆனால் நம்ம இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கத அவள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்னு தான் எனக்கு தெரியல அப்படிங்கும்போது அவள் லேஸ்பட்டவ கிடையாது, அவளுக்கு நம்மளை பற்றி டவுட் வந்தனால தான் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு அவள் கண்டுபிடிச்சனால தான் அவள் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு அவள் நம்மளுக்கே வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டால, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே சாரு சொல்கிறாங்க, அவள் இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கிறான்னா அப்போ கண்டிப்பாக வந்து சீனு மாமா என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு அவள் விட மாட்டா அப்படின்னு சொல்லும் போது அது ஒன்றும் நடக்காது, எல்லாமே நான் நினச்சது தான் நடக்கும் அப்படின்னு பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கவோ அது எப்படி ஏற்ற முடியும், அவள் தான் இப்படிலாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாளா, அப்படி இருக்கும்போது சீனுவை மட்டும் எனக்கு வந்து சுலபத்தில் விட்டு கொடுத்துருவாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாரு சாரு, சீனு வந்து என்னுடைய மகனாக்கும் இப்போதான் வந்து அவளுடைய கணவராக இருக்கிறானே தவிர அது கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே நடக்கலை. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க வந்து முழுசா கணவர் மனைவியாக ஆயிருக்க முடியும்? அதனால இப்போ கூட சீனு என்னுடைய மகன் தான், நான் சொல்றதுதான் அவன் கேட்டு நடப்பான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாரு வந்து சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, நான் உங்களை தான் முழுசா நம்பி இருக்கிறேன், அப்படி மட்டும் ஏதாவது நடக்கலைன்னா அதுக்கப்புறமா என்ன உயிரோடையே பார்க்க முடியாது அப்படிங்கவும் இங்க பாரு சாரு, இப்படி மட்டும் நீ இன்னொரு தடவை சொல்லிடாத, உன்னை நான் தான் அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன், நீ தான் என் வீட்டுக்கு மருமக, அப்படி இருக்கும்போது அவன் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, அதனால நம்ம போட்ட திட்டப்படி தான் எல்லாமே நடக்கும், சீனு தான் உன் கழுத்துல தாலி கட்டுவோம் அப்படிங்கவும் இப்போ மகாலிங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது எப்படி சம்மந்தி முடியும் அப்படின்னு சொல்லும் போது முடியும், முடிச்சு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே ஆவேசத்தோட இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கதிர் வந்து தனாவுக்கு வீடியோ காலில் அவங்க ஃபோன் பேசவும் உடனே வந்து தனா வந்து என்னடா என்னை பிரிஞ்சு நீ போயிட்டே இல்லை, இன்னும் உன்னை பார்க்கறதுக்கு 2 வருஷம் ஆகும்ல அப்படிங்கும்போது இங்கே பாரு தனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, 2 வருஷத்துக்குள்ளே நான் எல்லாம் சம்பாத்தியம் பண்ணி நான் வந்து உன்னை கண்கலங்காமல் ராணி மாதிரிக்கு நான் வைக்க போகிறேன் அப்படிங்கும்போது ஆமாண்டா இப்படியே நீ பேசிக்கிட்டீரி, என்னை விட்டுட்டு நீ போயிட்டே இல்லை அப்படிங்கும்போது உடனே வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, அதில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கலாம் தானே அப்படிங்கும்போது என்னடா நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கவும் மாமா ஆசைப்பட்டபடியே நீ அங்கேயே வீட்டுக்கு போயிட்டேல, அது மட்டும் இல்லாமல் மாமாவே உன்னை அழைச்சிட்டு போயிருக்காருல, அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்னதான் வந்து அப்பா கூட இருந்தாலும் ஆனால் அப்பா வந்து நம்மளை மனசார அவரை ஏற்றுக்கவே இல்லைல்ல, அப்படி ஏற்றுக்கிட்டாதான் நம்ம நினச்ச மாதிரிக்கே சந்தோஷமாக நான் ஜெயிச்ச மாதிரிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இங்கே பாரு தானா, மாமாவோட மனசு இந்த அளவுக்கு மாறி இருக்கும்போது கூடி சீக்கிரத்திலே அவர் நினச்ச மாதிரிக்கே நான் ஒரு நல்ல நிலைமையில வந்துட்டாக்கே அவர் மனசு மாறிடும், நம்ம ரெண்டு பேரையும் அவரே வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போவார், அது கூடி சீக்கிரமே நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தனா வந்து கண்கலங்கிட்டு இருக்கும்போது அங்கே மாயாவும் சீனும் வராங்க. என்ன ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னடா கதிர் எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே வந்து அவங்களுக்குள்ள பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சிடவும் அடுத்து இங்கே பார்த்தோம்னா தனா வந்து அவங்க மாயாட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சீனுவை வந்து பத்மா கூட்டிட்டு போறாங்க.
என்னடா சீனு இங்கே நின்று பேசிட்டு இருக்கிற, எவ்வளோ வேலை இருக்குது வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகவும் இப்போ தானா வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா இங்கே பாரு, அத்தையோட நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை, உங்ககிட்ட வந்து சீனு மாமா பேசினாலே உடனே வந்து அவங்களுக்கு மூக்கு வேத்துரும் போலுக்கு, அவங்க வந்து வந்து கூட்டிட்டு போயிருந்தாங்களே அப்படின்னு சொல்லும் போது உடனே மாயா சொல்றாங்க, அவங்க என்னதான் பண்ணினாலும் சரிதான், சீனுவோட மனசுல நான் தான் இருக்கிறேன், என்னையும் சீனுவையும் யாராலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கும்போது அதெல்லாம் சரிதான் மாயா, ஆனாலும் வந்து அவங்க பண்ற வேலை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, இன்னும் கல்யாணத்துல என்னதான் பிரச்சனையை பண்ண போறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது, பொண்ணு மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சீனுவை போய் கூட்டிட்டு இருக்கிறாங்க பத்மா. என்னம்மா அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு, நீ வேலை பார்த்ததெல்லாம் போற, நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகவும் அப்ப மணி வந்து தடுக்கிறாங்க. எதுக்கு பத்மா இப்ப அவனை போய் கூப்பிட்டு இருக்கிற, இங்க நிறைய வேலை இருக்குது அப்படிங்கும்போது எங்க வேலைக்கு தான் இத்தனை பேர் இருக்கிறாங்களா, என் பையன் தான் வந்து பார்க்கணுமா என்ன, அவனுக்கு இதை விட முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீனுவான்னு சொல்லி அழைச்சிட்டு போகவும் மணி வந்து எவ்வளோ சீனுவை வந்து அழைச்சிட்டு போக விடாம தடுக்கிறாங்க. ஆனாலும் பத்மா திட்டிட்டு அவங்க சீனுவை அழைச்சிட்டு போகவும் அப்போ உடனே மணி வந்து ஓஹோ திட்டத்தை அரங்கேற்ற போறா போலுக்கு, இவ என்ன பண்ணாலும் சரிதான், நம்ம நினைக்கிறதா நடக்க போகுது, வச்சிருக்கேன் பாரு உங்களுக்கு வேட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மணியும் வராங்க. மாயா அவ திட்டத்தை அரங்கேற்ற போறா, அவ என்ன பண்ணாலும் சரிதான், அவளுக்கு என்ன பண்ற பாரு அப்படிங்கும்போது இங்க பாருங்க மாமா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு உனக்காக தான் நான் அமைதியா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா இவங்க மூணுவரையும் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தானா உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா 3 பேர் கிடையாது 4 பேர் அப்படிங்கும்போது ஆமாம் நான் வந்து இந்த சாரு விட்டுட்டேன் பாரு, முக்கியமான இதே அவ தானே, அந்த 4 பேருக்கு நான் இருக்குது பாரு, என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா அவங்க சீனுவுக்கு பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் வந்து மாற்ற சொல்கிறாங்க இவன் பத்மா. உடனே வந்து அவங்களும் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் மாற்றிட்டு வரவும் அப்படியே மாப்பிள்ளை கணக்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க சீனு கழுத்துலேயே மாலையை போட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ சீனு கேட்குறாங்க, அம்மா என்னம்மா எதுக்காக என்ன மாப்பிள்ளை மாதிரி இப்படிலாம் அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வர, எனக்கு சுத்தமாக பிடிக்கலாம் அப்படிங்கும்போது இங்கே பாருடா நீ தான் துணை மாப்பிள்ளை, அப்படி இருக்கும்போது நீ இப்படி தான் மாப்பிள்ளை கணக்காக ஜம்முன்னு இருக்கணும் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும் அப்போ ஜானகி வந்து இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராமும் வந்து பார்க்குறாங்க. அப்போ சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்கா எதுக்காக சீனு போய் மாப்பிள்ளை கணக்கா அழைச்சிட்டு வரா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அப்போ ரகுராமுக்கு வந்து என்னது பத்மாவோட நடவடிக்கையே சரியில்லையே, காலையில் என்னன்னா துணை மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டா வந்து சீனுவை பக்கத்தில் நிற்க வச்சா இப்போ என்னன்னா வந்து சீனுவுக்கு மாப்பிள்ளை மாதிரிக்கு அலங்காரம் பண்ணி அவ அழைச்சிட்டு வரா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா மாயா ஏற்பாடு பண்ணா அந்த மாப்பிள்ளையும் வந்து அவங்களும் வந்து பட்டு வச்சு சட்டையெல்லாம் உடுத்துட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு வரவும் இங்கே பார்க்கும்போது சாருவுக்கு அவங்களும் வந்து முகூர்த்த புடவையெல்லாம் கட்டி பார்வதி வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ சாரு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சித்தி நம்ம நினைச்ச மாதிரிக்கே சீனு என் கழுத்துல தாலி கட்டிடுவாளாம் அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் வந்து அண்ணி இருக்கிறாங்களா, கண்டிப்பாக அதான் நடக்க போகுது அங்கே பாரு அப்படிங்கும்போது சீனுவுக்கு மாப்பிள்ளை மாதிரிக்கு அலங்காரம் பண்ணி பத்மா வந்து அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்ததுமே தனா வந்து கோபத்தோட இருக்கிறாங்க. அப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் உட்காருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சாருவும் அவங்க மாயா பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளையும் வந்து உட்காருதாங்க. அப்போ உடனே மகாலிங்க வந்து அவங்க பத்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்ன சம்மந்தி இந்த மாதிரிக்கு அவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்களே, எனக்கு என்னமோ கொஞ்சம் ரொம்பவே பதட்டமாக இருக்கும்போது இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, சம்மந்தி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு நீ போய் பக்கத்தில் போய் உட்காரு அப்படிங்கும்போது, அம்மா நான் எதுக்குமா உட்காரணும் அப்படிங்கும்போது, நான் சொல்கிறது கேளு அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து பத்மா கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் பத்மா, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது? நீ ஏதோ காலையில் வந்து சீனுவை தொண மாப்பிள்ளன்னு சொன்ன, சரி இப்போ எதுக்காக வந்து சீனுவை மாப்பிள்ளை மாதிரிக்கு அலங்காரம் பண்ணி நீ அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் மணப்படையில் பக்கத்தில் வர உட்காருன்னு சொல்லிட்டு இருக்கிற, இதெல்லாம் என்னதாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பத்மா வந்து அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னா தொண மாப்பிள்ளனா இப்படி தானே இருக்கணும் அப்படிங்கும்போது உடனே மணி வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது, சீனு நீ எந்திரிடா அப்படின்னு சொல்லும் போது உடனே பத்மா வந்து சீனி நீ அங்கே உட்காரு சீனு அப்படிங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லவும் அப்போ ரகுராம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு பத்மா, நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, எதுக்காக சீனு அங்கே உட்காரணும், நீ எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.